ஆனால் தங்கம் எப்போவுமே தங்கம் தான். ஒரு இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடக்குது. அப்போ வீட்டில் gold இருக்குது. அதை வந்து சீஸ் பண்ணலாமா அப்படின்னா, வீட்டில் இருக்கிறவங்க அவங்களுடைய சொந்த யூஸ்க்காக வச்சுருப்பாங்க gold. ஸோ அதில் வந்து கல்யாணமான பெண்கள் அப்படின்னா அரை கிலோ வரைக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா 500 கிராம். ஸோ கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து கால் கிலோ 250 கிராம். ஏன்னா பாவப்பட்டவங்க வந்து ஆம்பளைங்க தான். கல்யாணம் ஆனாலும் சரி ஆகலைனாலும் சரி 100 கிராம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணும்போது எனக்கு ஏதாவது டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் கிடைக்குமா சார்?
பேப்பர் கோல்டாக வச்சுருந்தீங்கன்னா பெனிஃபிட் உண்டு. 1800 கிராம் gold நீங்கள் நகையாக வச்சுருந்தீங்கன்னா அந்த வீட்டில் சீஸ் பண்ண முடியாது.
ஆனா ஜிஎஸ்டியை தாண்டி இந்த தங்கம் வாங்கும்போது வேற ஏதாவது டாக்ஸஸ் இருக்கா சார்?
ஜிஎஸ்டி கோல்டில் நீங்கள் கோல்டாக ஏதோ எப்படி வாங்கினாலும் 3% ஜிஎஸ்டி உண்டு. ஸோ இப்போ நான் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஒரு தங்கத்தை இப்போ விற்றேன்னா, ஒரு 10,000த்துக்கு வாங்கி இன்றைக்கி நான் ஒரு 25,000த்துக்கு விற்றேன்னா, அந்த கேப் 15,000த்துக்கு 12.5% தான் இன்றைக்கி வரி.
soverign gold bond நிறுத்த போறாங்க, இன்னுமேல் வர சான்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க சார்.
மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தங்கம் விலை இன்னைக்கு ரொம்ப ஹாட் டாபிக்கா இருக்கு. ஏன்னா நேத்துல இருந்தே புதிய உச்சத்தை தொற்றுச்சு. ஒரு சவரன் வந்து 60,000த்தையும் கடந்திருக்கு முதல் முறையா. ஸோ தங்கம் விலை உயர்வுக்கு என்ன காரணம்? இந்த நிலை இப்படி தான் தொடருமா சார்?
டிமாண்ட் அண்ட் சப்ளை தான். பூமிக்கு அடியில் தங்கம் கம்மியாக தான் இருக்குது. இந்தியாவில் கிடையாது. இம்போர்ட் தான் பண்ணுறோம். அண்ட் நாம் இருக்கிற தங்கத்தில் 3ல் 2 பங்கு வெளியில் எடுத்தாச்சு. இன்னும் ஒரு பங்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் தங்கம் எப்போவுமே விலை ஏறிண்டு தான் இருக்கும் வருஷா வருஷம். நீங்கள் ஒரு 20, 25 வருஷத்தோட ப்ரைஸை பாருங்கள். அதனுடைய விலையை பார்த்தீங்கன்னா 1990ல் 10 கிராம் தங்கம் வந்து ரூ. 3200. அப்போ ஒரு கிராம் ரூ. 320. இன்றைக்கி அது வந்து 10 கிராம் வந்து ரூ. 74,000. ஸோ அப்போனா ரூ. 7,400. ஸோ இது வந்து நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம், சிஏஜிஆர் அப்படின்னு சொல்லுவோம். அதோட growth rate. So compounded annual growth rate வந்து 9.5%லேருந்து 10% வரைக்கும் ஸ்டாண்டர்டாக இருக்குது. ஸோ இது எப்போவுமே நிலச்சிருக்கும். இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும்.
தங்கத்துல முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ அதுல முதலீடு செய்யலாமா இல்ல?
கண்டிப்பாக செய்யலாம். 10% ரிட்டர்ன் ஆச்சே, அதனால் கண்டிப்பாக செய்யலாம். நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு 6%, 7%, 7.5 வரைக்கும் கிடைக்கிறது. இல்லை 2.5% எக்ஸ்ட்ரா கிடைக்கிறது. அதனால் தங்கம் எப்போவுமே தங்கம் தான்.
தங்கம் வாங்கும்போது அதுலயும் நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். நான் வந்து காயினா வாங்கட்டுமா, இல்ல பாரா வாங்கட்டுமா, நகையா வாங்கட்டுமான்னு இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்கும். பிசிக்கல் gold அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எது ரொம்ப சேஃப் சார்?
அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்குன்னு வாங்கும்போது நகையை வாங்குறதுல அர்த்தம் இல்லை. ஸோ நகைங்கிறது என்னுடைய டே டு டே யூஸ்க்காக. ஸோ சில அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுக்கு நீங்கள் வந்து நகையை வீட்டில் பூட்டி வைக்கிறீங்க, எங்ககிட்ட வந்து வைங்க, எங்ககிட்ட இதை வைங்க, இங்கே வச்சிங்கன்னா நாங்கள் காசு கொடுப்போம் அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்ப்போம். ஸோ அணிகலன்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய தின பர்பஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. அது வந்து நீங்கள் ஒரு 100 கிராமில் எவ்வளோ தான் நீங்கள் போட்டுக்க முடியும்? ஒரு 10 கிராம், 20 கிராம், 30 கிராம். அதுக்கு மேலே நான் வந்து கோல்டாக வச்சுக்கிறது பாதுகாப்பும் ஒரு கொஸ்டின் மார்க்கு. அப்போது அதை நீங்கள் அணிகலனாக வச்சுக்கிறதுக்கு பதிலாக காயினாவோ இல்லை gold பாராக வச்சுக்கலாம். இன்கம் டேக்ஸில் இப்போ பணமா வச்சுக்கிறதுக்கு பதிலா சில பேர்லாம் வந்து நீங்க ஆந்திரா சைட்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கெல்லாம் வந்து பணமா வச்சிருக்க மாட்டாங்க. எல்லாம் வந்து ஆந்திர பிரதேசத்தில எல்லார் வீட்லயும், ஹைதராபாத்லாம் போனீங்கன்னா, எல்லார் வீட்லயும் இருக்கும் gold. அங்க ஒரு இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடக்குது. அப்ப வீட்ல gold இருக்கு. அத வந்து சீஸ் பண்ணலாமா அப்படின்னா, வீட்ல இருக்கிறவங்க அவங்களுடைய சொந்த யூஸ்க்காக வச்சிருப்பாங்க gold. அணிகலன்கள்லாம் இருக்கும். ஸோ நகைகள் இருக்கும். ஸோ அதில வந்து கல்யாணமான பெண்கள் அப்படின்னா 1/2 கிலோ வரைக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா 500 கிராம். ஸோ கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து 1/4 கிலோ 250 கிராம். ஏன்னா பாவப்பட்டவங்க வந்து ஆம்பளைங்க தான். கல்யாணம் ஆனாலும் சரி, ஆகலைனாலும் சரி 100 கிராம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஒரு வீட்ல வந்து அப்பா, அம்மா, 2 பசங்க. எல்லாரும் கல்யாணம் ஆயிடுத்து. இப்ப குழந்தைங்கலாம் இல்ல. அப்புறம் எவ்வளோ பேரு? 3 ஆம்பளைங்க, 3 பொம்பளைங்க. ஸோ 3 பொம்பளைங்கன்னா 1/2 கிலோ இன்ட்டு 3 ஏன்னா 3 பேரும் கல்யாணம் ஆயிடுத்து. ஸோ அப்போது அது 1.5 கிலோ gold. கல்யாணம் ஆகாத ஆம்பளைங்க 3 பேர். ஸோ அது ஒரு 300 கிராம். So 1.5 kilo plus 300 1800 gram gold நீங்கள் நகையாக வச்சுருந்தீங்கன்னா அந்த வீட்டில் சீஸ் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் இன்கம் டேக்ஸோட கைட்லைன்லேயே சீஷருக்கு, அதாவது சர்ச்சுக்கு போகிறவங்க வந்து gold இருந்ததுன்னா சீஸ் பண்ணலாம்னா பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களோட கஸ்டம், ட்ரெடிஷன், பழக்க வழக்கங்களுக்காக அந்த நகைகள்லாம் வச்சுருப்பாங்க.
இப்போ gold வந்து இவ்வளோ தான் வச்சுக்கலாம் அப்படிங்கிற லிமிட் பத்தி சொன்னீங்க. ஸோ
அதுக்கு மேலேயும் வச்சுக்கலாம். ஆனால் கணக்கு இருக்கணும். கணக்கே இல்லாமல் நீங்கள் gold வச்சுருந்தீங்கன்னா 500 கிராம் வரைக்கும் அவங்க சீஸ் பண்ண முடியாது. ஆனால் கேள்வி கேட்கலாம்.
ஓகே. இப்போ இந்தியால இந்த கல்யாணத்துக்கு நகைய வந்து குடுக்குற பழக்கம் எல்லா மாநிலங்கள்லயுமே பொதுவா இருக்கு. ஸோ அப்படி நகைய வந்து பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது குடுக்குறாங்க அப்படின்னா, அதுக்கு இந்த மாரி ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா சார்? gold
ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அந்த காலத்துலலாம் வந்து இதுக்கு நீங்கள் புதுசாக டவுரின்னு பேர் சொல்லலாம். நீங்கள் ஏதாவது சீர்வரிசை அப்படின்னு அழகான பேர்லாம் சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மரபு, ஒரு ஒரு பழக்க வழக்கங்கள், ஒரு கஸ்டம் அண்ட் ட்ரெடிஷன். ஸோ எங்கள் வீட்டு மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா, ஏன்னா மகாலட்சுமிங்கிறது நாம் தங்கத்தை தான் வந்து மகாலட்சுமிக்கு ஈக்குவலண்ட்டாக சொல்லுவோம். ஸோ அதனால் தங்கத்தை வந்து கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ஒரு அன்பில் கொடுக்கறது தான். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன். இந்தியாவில் வந்து ஒரு வருஷத்துக்கு எத்தனை கல்யாணங்க நடக்குது? 1 கோடி கல்யாணம் நடக்குது. இந்த கல்யாண மார்க்கெட்டோட மார்க்கெட் சைஸ், பிஸ்னஸ் இந்தியாவிலேயே 4வது பிக்கஸ்ட் இண்டஸ்ட்ரி என்னென்னா மேரேஜ் மார்க்கெட்டு தான். ஏன்னா 1,00,000 கோடி டர்ன் ஓவர் நடக்குது. அதில் ஜுவல்லரி மட்டும் நீங்கள் எந்த கல்யாணம் எடுத்துட்டீங்கனாலும் மினிமம் 10% அவங்களோட பட்ஜெட் வந்து 10 லட்சம் கல்யாணம் இருக்கலாம், 20 லட்சம் கல்யாணம் இருக்கலாம். அதில் மினிமம் 10%லேருந்து 25% வரைக்கும் அணிகலன் தான் இருக்கும். அப்போ இந்த gold jewellery, wedding gold ஜுவல்லரியோட market சைஸே வந்து 1,00,000 கோடியில 1/4. அப்போனா 25,000 கோடி இந்த மார்க்கெட் மட்டும். அப்போ மாசத்துக்கு மினிமம் 2,000 கோடி வியாபாரம் வந்து இந்தியால நடக்கிறது. வெறும் கல்யாணத்துக்காக வாங்குற சீரு, இல்ல அதுக்காக வாங்குற நகைகள் மட்டும்.
அதே மாரி தங்கம் வந்து பரம்பர பரம்பரையா கை மாற்றிட்டு வர்ற பழக்கமும் இருக்கும். தாத்தா பாட்டியோடது அப்பா அம்மாக்கு, அப்பா அம்மாவோடது குழந்தைங்களுக்கு அப்படின்னு. ஸோ அந்த மாரி நம்ம கிட்ட இப்படி gold சேருது அப்படின்னா, அது இந்த லிமிட் எல்லாம் தாண்டி அப்படி
லிமிட்டே கிடையாது. எவ்வளோ வேணா வாங்கிக்கலாம். ஆனா, யார் யார்கிட்ட குடுத்தாங்கிற ப்ராப்பரான ஒரு ஒரு டாக்குமென்டேஷன் பண்ணிக்கணும். இப்போ வந்து என்னோட பாட்டி வந்து அவங்க தோலான்னு சொல்லுவாங்க. இந்த இவ்வளோ தோலா குடுக்குறாங்க அப்படின்னா, பாட்டிக்கிட்ட ஒரு குடுக்கும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். இல்ல ஒரு டாக்குமெண்ட் பண்ணி, ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன்ல நான் வந்து கிஃப்ட்டா குடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஐட்டத்த லிஸ்ட் பண்ணி, பாட்டியோட கையெழுத்த வாங்கிண்டு, கிஃப்ட் டீடா குடுக்குறேன்னு பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணாம கூட இருக்கலாம். ஒரு 2 விட்னஸ போட்டு நோட்டரைஸ் பண்ணி ஒரு டாக்குமெண்ட்டா கிரியேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாரி என்னோட பாட்டி எனக்கு குடுத்தாங்க. இல்ல பாட்டி வந்து ஒரு ஒரு லெட்டர் மாரி எழுதி கூட குடுக்கலாம். அன்பான பேத்திக்கு, அன்பான பேரனுக்கு நான் இதெல்லாம் உனக்கு குடுக்குறேன் அப்படின்னு இருந்தாலே போதும்.
எதுக்கு சார் இந்த டாக்குமென்டேஷன்?
நல்லது. இது என் கையில வந்து ஒரு 4 கோடி 4 கிலோக்கு என்கிட்ட gold இருக்கு. 4 கிலோ கோல்டுல ஏன்னா 400 கிராம் மட்டும் தான் நான் வாங்கினது. இந்த 3600 கிராம் வந்து எங்க அப்பா குடுத்தது, எங்க அம்மா குடுத்தது, என் பாட்டி குடுத்தது, கல்யாணத்துக்கு வந்தது, இதெல்லாம் இருக்கு. இது இன்ன இன்ன தேதியில எனக்கு வந்தது அப்படிங்கிறதுக்கு எனக்கு சில ரெக்கார்டு வேணும். ஸோ இந்தியா கஸ்டம் இல்ல. ஸோ இந்தியால நீங்க இருந்தீங்கன்னா, இந்த gold வந்து சீரா குடுக்கறது, இதெல்லாம் வந்து பழக்கவழக்கங்கள். அதே மாதிரி இந்த இது சீரா குடுப்பாங்க. அதாவது அப்பா வீட்டு சீர். சீதனமா சீதனம் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. ஸோ அதுக்கு பேரு ஹிந்தியில வந்து இல்ல இங்கிலீஷ்ல ஸ்திரீ தன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோல்ட வந்து ஈவன் அந்த இன்லாஸ் வீட்ல கல்யாணம் ஆயிட்டு போறவங்க வந்து அவங்களுடைய சொந்த கோல்டா வந்து ட்ரீட்டே பண்ண முடியாது. ஸோ அது வந்து அந்த பொண்ணோட உரிமையான இருக்கிற gold. ஸ்திரீதன்னு பேர். சீதனம் அப்படிங்கிறது. இந்த சீதனத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு ஒரு பவர் வந்து ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட்டே வந்து டைரக்ஷன் குடுத்துருக்கு. சீதனம் வந்து அவங்களுடைய சொத்து. அத வந்து எடுத்து அத அத விக்கிறதுக்கோ, அத அடமானம் வைக்கிறதுக்கோ அந்த பொண்ணோட அனுமதி இல்லாம செய்யவே முடியாது.
அப்போ இந்த மேரேஜஸ்லாம் வந்து டிவோர்ஸ்ல முடியுது அப்படின்னா, அப்போ இத எப்படி ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க சார்? ஒரு வேள குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா, அப்போ இந்த கோல்டெல்லாம் எப்படி?
சீதனத்துக்காக கொண்டு வந்த gold அந்த அம்மாது தான். அதெல்லாம் ஸ்ப்ளிட்லாம் பண்ண முடியாது. ஸோ இது டைவர்ஸ் வாங்கிட்டு போற ஹஸ்பண்டுக்கு அதில உரிமையே கிடையாது. ஒரு பிட்டு உரிமை கிடையாது. ஆனா, மத்த இதெல்லாம் அவங்க வந்து மெயின்டனன்ஸ்லாம் கேட்கலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுது. இப்போ நெறைய டிசிஷன்லாம் வருது. ஸோ இந்த அம்மா வந்து எதுக்கும் வந்து படிச்சிருக்க மாட்டாங்க. கல்யாணம் மட்டும் பண்ணிட்டு அடுத்த ஒரு வாரங்க அப்புறமே டைவர்ஸ் வாங்குவாங்க. வாங்கிட்டு எனக்கு வந்து இத்தன சொத்து வேணும், அத்தன சொத்து வேணும்னா, என்ன பேசிஸ்ல கேட்குறாங்க? ஸோ அப்படின்னு டிசிஷன்ஸ்லாம் இப்போ வந்துட்டுருக்கு. ஸோ அது வந்து ஒரு மரபுன்னு ஒரு மெத்தட்ல நீங்க பார்க்க முடியாது. இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு எது வந்து சரிங்கிறது தான் அந்தந்த சிச்சுவேஷன் அனலைஸ் பண்ணி தான் பார்க்க முடியும்.
அதே மாரி தங்கம் வாங்குறது அப்படிங்கும்போது நெறைய பேருக்கு செய்கூலி சேதாரம், நகை கடையில போய் பேரம் பேசி குறைக்கணும். இதெல்லாம் நெறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஜிஎஸ்டிய தாண்டி இந்த தங்கம் வாங்கும்போது வேற ஏதாவது டாக்ஸஸ் இருக்கா சார்?
ஜிஎஸ்டி கோல்டுல நீங்க கோல்டா எதோ எப்படி வாங்கினாலும் 3% ஜிஎஸ்டி உண்டு. இது நீங்க பர்சனல் யூஸ் வாங்குறீங்க. எவ்வளோ குவான்டிட்டி வாங்கினாலும் 3% உண்டு. இதே நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்றீங்க. என்னோட பழைய நகைய குடுத்துட்டு புது நகைய எடுக்கிறேன். ஸோ ஒரு 20 கிராம் பழைய நகைய குடுத்துட்டு 20 கிராம் புது நகை எடுக்கிறேன். இது இது ஆக்சுவலா நான் வந்து விற்கவும் இல்ல, வாங்கவும் இல்ல. இது எக்ஸ்சேஞ்ச் தான் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால இதுக்கு வந்து இந்த 3% ஜிஎஸ்டி வராது. ஆனா, இந்த மேக்கிங் சார்ஜஸ் மட்டும் வரும். செய்கூலி அப்படிங்கிற ஒரு சேதாரம் ஏதாவது ஒண்ணு வரும். இந்த இந்த செய்கூலிக்கு மட்டும் அதுக்கு மட்டும் தனியா சார்ஜ் வாங்குவாங்க. ஸோ அதுக்கு வரி வரும்.
ஓகே.
ஆனா கோல்டுக்கு வரி கிடையாது.
இத தாண்டி நம்ம கோல்ட விக்கிற பழக்கமும் இருக்கும். ஸோ அப்படி கோல்ட விக்கும்போது அதுக்கும் ஏதாவது டாக்ஸ் இருக்கா?
கண்டிப்பா உண்டு. இதுக்கு பேர் வந்து ஷார்ட் டெர்ம்ல வித்தீங்கன்னா, லாங் டெர்ம்ல வித்தீங்கன்னா. ஸோ மூலதன ஆதாயம் அப்படின்னு சொல்லுவோம். கேபிட்டல் கெயின்ஸ் அப்படின்ட்டு. இது 3 வருஷம் நீங்க வந்து தங்கத்த வச்சிருந்தீங்கன்னா, 3 வருஷம் தாண்டிட்டீங்கன்னா, அது வந்து லாங் டெர்ம் மூலதன ஆதாயம். அது கீழ நீங்க வித்தீங்கன்னா, அது ஷார்ட் டெர்ம். இப்போ போன வருஷம் அம்மையார் நம்ம நிதி அமைச்சர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, 20% டாக்ஸ் ரேட், அதாவது லாங் டெர்ம் மூலதன ஆதாயத்துக்கு அவங்க 12% தான் வரி போட்டிருக்காங்க. 20% வந்து குறைச்சுட்டாங்க. ஸோ இப்போ நான் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஒரு தங்கத்த இப்போ வித்தேன்னா, ஒரு 10,000த்துக்கு வாங்கி இன்னைக்கு நான் ஒரு 20,000த்துக்கு வித்தேன்னா, 25,000த்துக்கு வித்தேன்னா, அந்த கேப் 15,000த்துக்கு 12% தான் இன்னைக்கு வரி. ஆமா, 20% கிடையாது. லாங் டெர்ம் கேபிட்டல் கெயின்ஸுக்கு 12.5% தான். ஆனா இதே நான் வந்து 3 வருஷத்துக்குள்ள வித்துட்டேன்னா, நான் எந்த ஸ்லாப் ரேட்ல இருக்கணும்? ஸோ நான் வந்து 30% ஸ்லாப்ல இருந்தேன்னா 30% வரி கட்டணும். நான் இப்போ 20% ஸ்லாப்ல இருந்தேன்னா 20% வரி கட்டணும். ஸோ என்னுடைய தனி நபருக்கு என்ன வரி அப்ளிகபிளோ அந்த வரி தான் வந்து ஷார்ட் டெர்ம் கேபிட்டல் கெயினுக்கு அப்ளை ஆகும்.
நெறைய பேருக்கு டாக்ஸ சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே முதலீடுலாம் நெறைய செய்வாங்க. ஒரு பிக்ஸட் டெபாசிட்டோ இல்ல வேற ஏதாவது ஒண்ணோ. அப்படி நான் கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணும்போது எனக்கு ஏதாவது டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் கிடைக்குமா சார்?
பேப்பர் கோல்டா வச்சிருந்தீங்கன்னா பெனிஃபிட் உண்டு. நார்மலா கோல்ட வந்து பிசிக்கல் கோல்டுன்னா அதை வாங்கிட்டு பேக்கில் வச்சுக்கிறது, பீரோவில் வச்சுக்கிறது, பூட்டி வைக்கிறது, இல்லை லாக்கரில் வைக்கிறது. இது ஃபிசிக்கல் gold. அதை நீங்கள் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஆனால் gold வந்து விலை ஏறின்னு இருக்கும். அந்த விலை ஏறுறதே இதை நான் வந்து இன்வெஸ்ட் பண்றேன். இந்த விலை ஏற்றத்தில எனக்கும் கொஞ்சம் பங்கு கிடைக்குமா? அப்படின்னா, அதுதான் வந்து இந்த டிஜிட்டல் கோல்டுன்னு சொல்லலாம். soverign gold bond. இது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மட்டும் தான் இஷ்யூ பண்ணும். பேங்க்ஸ்லலாம் நீங்க போய் வாங்கிக்கலாம். அதில இன்னி தேதிக்கு வந்து 10 கிராம் வந்து ரூ. 74,000. ஸோ ஒரு ரூ. 74,000 கொடுத்து ஒரு 10 கிராமுக்கு உண்டான பேப்பர் வாங்கிப்பீங்க. அது டிஜிட்டல் ஃபார்மேட்ல, இந்த டிமேட் ஃபார்மேட்ல உங்களோட அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆயிடும். ஸோ இது வந்து ஒரு வருஷம் கழிச்சு, இல்ல ஒரு 2 வருஷம் கழிச்சு, இன்னைக்கு 10 கிராம் வந்து ரூ. 74,000 வந்து ஒரு 85,000 ஆயிடுது. அப்போ இந்த 11,000த்துக்கு வந்து உங்களோட மூலதன ஆதாயம். இதுக்கு வரி கிடையாது. ஆனா, நீங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு வட்டி வந்து வருஷத்துக்கு 5% கிடைக்கும். அதாவது 6 மாசத்துக்கு 2.5%. ஸோ ஒரு வருஷத்துக்கு 5%. இதுக்கு மட்டும் நீங்க வரி கட்டினா போதும். அந்த மூலதன ஆதாயத்துக்கு வரி கிடையாது. ஆக்சுவலா நீங்க கோல்டே வாங்கி கோல்ட விக்கலையே. நீங்க பேப்பர வாங்கி, ஸோ உங்களோட அண்டர்லையிங் அசெட் வந்து அது அப்படி சொல்லுவோம் அண்டர்லையிங் அசெட். ஆனா ரிசர்வ் பேங்க் நீங்க யார் மூலியமா வாங்குறீங்க? பேங்க் மூலியமா வாங்குறீங்க. பேங்க் எல்லாம் இப்ப அந்த பணம் வந்து ரிசர்வ் பேங்க்கு போகும். ரிசர்வ் பேங்க் என்ன பண்ணும்? மார்க்கெட்லேருந்து கோல்ட வாங்கி வச்சுக்கும் அவ்வளோதான். ஸோ அது வந்து ரிசர்வ்ஸ்க்கு அவங்க reserve bank of India use பண்ணுவாங்க. ஸோ அதனால இதில மூலதன ஆதாயத்தில வந்து வரி கிடையாது. ஸோ இந்த மாரி சேவிங்ஸ் பண்ணலாம்.
ஆனா soverign gold bond நிறுத்த போறாங்க. இன்னுமேல் வர சான்ஸ் இல்லன்னு சொல்றாங்க சார்.
மார்க்கெட்ல வாங்கிக்கலாம்.
ஓகே.
மார்க்கெட்ல இன்னைக்கு ட்ரேடிங் நடக்கிறது. யாராவது விற்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். அது பண்ணலாம். அது இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் நிலவரம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இன்னைக்கு ஒரு சுப்பீரியர் ரெகுலேட்டர் அவங்க. வேர்ல்டு ஓவர் வந்து சென்ட்ரல் பேங்க்ல வந்து இந்திய ரிசர்வ் பேங்க்குக்கு ஒரு தனி இடமே உண்டு. அதனால தான் டாப்ல பொசிஷன்ல reserve bank governance, central bank கவர்னன்ஸ்னு சொல்லுவோம். அதில் கண்டினியூஸாக 2 வருஷம் வந்து போன வருஷத்தோட கவர்னர் திரு சக்திகாந்தா தாஸ் அவர்களுக்கு 2 வருஷம் டாப் ஸ்லாட்ல நாம் இருந்திருக்கோம். இந்த வருஷத்தில் நாம் பார்க்கணும். இப்போ நடந்துட்டு இருக்கு. சுவிட்சர்லாண்டில் தாவோஸில் வந்து இந்த எக்கனாமிக் இந்த forum meeting, world economic forum meeting நடந்துட்டு இருக்கு. ஸோ அங்கெல்லாம் இதை பற்றிலாம் பேச்செல்லாம் நடந்துட்டு இருக்கு.
இந்த gold சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது ஒரு இண்டிவிஜுவல் gold வாங்கும்போதோ, இல்ல விக்கும்போதோ இருக்கிற அந்த ரூல்ஸும், ஒரு பிசினஸ் மேன் இல்ல அந்த gold பிசினஸாவே பண்றவங்க பண்ற டிரான்சாக்ஷனும் ஒண்ணு தானா? இல்ல டிஃபர் ஆகுமா சார்?
இப்போ எனக்கு நான் ஒரு தனி நபர். என்னை பொறுத்த வரைக்கும் தங்கம் வந்து எனக்கு அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ மூலதனம். ஸோ ஆனால் இதே நான் ஒரு வியாபாரியாக இருக்கேன், நான் ஒரு ஜுவல்லராக இருக்கேன் அப்படின்னா எனக்கு அது வந்து அது ஒரு எனக்கு ஒரு ஸ்டாக்கு. ஸோ பொருள் தான், பொருளை வாங்கி விற்கிறேன். ஸோ அது எனக்கு மூலதன ஆதாயத்தில் வராது. அது வந்து என்னோட வியாபார வருமானம். ஸோ நான் வந்து கோல்டை வாங்கி, நான் ஒரு 10 கிலோ கோல்டை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக விற்பேன். ஸோ அதில் வர அந்த லாபம் இருக்குது இல்லையா, அந்த லாபத்தை நான் மூலதன ஆதாயம்னு சொல்ல மாட்டேன். கேபிட்டல் கெயின்ஸுக்கு டேக்ஸ் ரேட் 12.5%. ஆனால் நான் பிஸ்னஸில் நான் வந்து ப்ராஃபிட் பண்ணேன்னா, கோல்டை வாங்கி விற்றேன்னா, நான் வீட்டு வாடகை, ஐ மீன் இந்த கடை வாடகை, சம்பளம், Electricity, telephone, internet charges, advertisement எல்லாம் கழிச்சுக்கலாம். பாக்கி இருக்கிற ப்ராஃபிட்ல தான் நான் வரி கட்டுவேன். அதுவும் நான் வந்து தனிநபரா இருந்தா ஸ்லாப் ரேட்ல கட்டுவேன். பார்ட்னர்ஷிப் ஃபர்மா இருந்தா 30%ல கட்டுவேன். கம்பெனியா இருந்தா 25%ல கட்டுவேன். ஸோ அது எந்தெந்த எந்தெந்த என்டிட்டியில நான் வந்து வியாபாரம் பண்றேனோ, அந்த என்டிட்டியோட வரி விகிதத்தில தான் நான் வந்து வரி கட்டுவேன். ஸோ இதுதான் பேசிக் டிஃபரன்ஸ். நான் ஒரு தனிநபரா நான் ஒரு இன்வெஸ்ட்மென்ட் கோல்ட வச்சுக்கிறதுக்கும், நான் ஒரு வியாபாரியா ஒரு தங்கத்த நான் வந்து ஹேண்டில் பண்றதுக்கும்.
இப்போ தங்கம் வாங்கலாம், கட்டாயம் வாங்கணும் அப்படின்னு நீங்க ஸ்டார்ட்டிங்லயே சொல்லிட்டீங்க. ஸோ ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னா, அவங்க போர்ட்ஃபோலியோல எந்த பெர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க தங்கத்த கட்டாயம் ஹோல்ட் பண்ணணும்?
அதனால தான் இன்வெஸ்ட்மெண்ட்ட நீங்க வந்து உங்களோட வருமானத்திலயும் எவ்வளோ நீங்க இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறது ஃபர்ஸ்ட்டு முதல் கேள்வியா. ஸோ நான் வந்து ஏர்ன் பண்றது எல்லாமே இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதனால தான் நான் ஒரு ரூ. 1,00,000 ஏர்ன் பண்றேன் அப்படின்னா, அதில 20% சேவ் பண்ணணும். உங்கள் முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும். இதுதான் ஒரு டேக்லைன் எப்ப மைண்ட்ல வச்சுக்கணும். அப்போ 20,000 நான் 1,00,000 சம்பாரிச்சேன்னா 20,000 எடுத்து நான் சேவ் பண்ணணும். 2வது கேள்வி, இந்த 20,000 எங்க சேவ் பண்றது? அப்ப 80% இருக்கு. அது உங்களுடைய தினசரி தேவைக்கு, மாத தேவைக்கு. அப்புறம் அதில ஒரு ஒரு 50% தேவைக்கும், 30% வந்து அத்தியாவசிய தேவைக்கு ஒரு பாதியும், 30% வந்து அடிஷ்னல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ்க்கு, இல்ல வேற ஏதாவது உங்களுடைய பர்சனல் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா 20% சேவ் பண்ணணும். ஸோ உங்களோட முதல் செலவே இத எடுத்து சேவ் இன்வெஸ்ட் பண்றது தான். எதுல இன்வெஸ்ட் பண்றதுன்னு அடுத்த கேள்வி. எஃப்டில போடுறதா? சேவிங்ஸ் பேங்க்ல வைக்கிறதா? சேவிங்ஸ் பேங்க்ல 4% 4.5 கிடைக்கும். எஃப்டில போட்டா 7% கிடைக்கும். கோல்டுல போட்டா 10% கிடைக்கும். இதே வந்து ஈக்விட்டில போட்டீங்கன்னா, ஒரு ஆவரேஜா 13% கிடைக்கும். யுஎஸ் ஸ்டாக்ஸ்லாம் வந்து ஆவரேஜா யுஎஸ் ஸ்டாக்ஸோட குரோத் ரேட்டே வந்து 13%. இங்க வந்து it depends. Mutual ஃபண்ட்லலாம் போட்டீங்கன்னா, அத மந்த்லி மியூச்சுவல் ஃபண்ட்ஸு அந்த எஸ்ஐபிலலாம் போட்டீங்கன்னா, டிபெண்டிங் அப்பான் the scheme வந்து சிலதெல்லாம் வந்து 30% ரேட் வருது. சிலதில வந்து 14% ரேட் வருது. நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல போட்டீங்கன்னா 14% இன்ட்ரெஸ்ட். ஸோ இத எப்படியும் ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும். எதுல பண்ணலாம்? கோல்டும் ஒரு ஆப்ஷன். ஸோ அந்த 20,000 நீங்க வந்து 5ஆ பிரிச்சுக்கங்க. ஒரு 5,000 நீங்க ஃபிக்ஸட் டெபாசிட்ல போடுங்க. ஒரு 5,000 கோல்டுல போடுங்க. ஒரு 5,000 ஈக்விட்டில போடுங்க. இல்ல எஸ்ஐபில போடுங்க. இன்னொரு 5,000 ஒரு பாண்ட்ல போடுங்க. ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டெட்ல போடுங்க. இது ஈக்விட்டில போடுங்க. இந்த மாதிரி பிரிச்சு போடுங்க.
Thank you sir.
வணக்கம். நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.